மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருந்த சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் இப்போ நல்லபடியா சிகிச்சை முடிஞ்சு வீடு திரும்பியிருக்காரு. இப்படிப்பட்ட இந்த நிலையில rajini அவர்கள் தனக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லியிருக்கிற விஷயங்களும், தனக்கு ஏற்பட்டிருக்கிற உடல் பாதிப்புகள் பத்தியும், தன்னுடைய மனைவி மற்றும் மகள்களை பத்தி மனம் நொந்து கவலையா பேசியிருக்கிற விஷயங்கள் தான் இப்போ அவருடைய ரசிகர்கள் மத்தியில பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. இனி அவரால் நடக்க முடியாது அப்படிங்கறதுல இருந்து இனி படங்கள்ல நடிக்க முடியாது அப்படின்னு மருத்துவர்கள் தரப்புல இருந்து சொல்லப்பட்ட நிலையில இது எல்லாத்துக்கும் rajinikanth அவர்கள் சொல்லியிருக்கிற முழு விளக்கத்தையும் நம்ம இப்ப பார்க்கலாம். கடைசி வரையும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு உலகளவுல அசைக்க முடியாத ஒரு பெரும் நடிகரா இருந்துட்டு இருக்கவர் தான் rajinikanth அவர்கள். rajinikanth அவர்களுக்கு வயது மூப்பின் காரணமா அவருடைய உடல்ல இப்ப பல பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. இதுவரைக்கும் அவருடைய உடல்ல மூன்று மிகப்பெரிய அறுவை சிகிச்சைகள் செய்யப்பட்டிருக்கு. இப்போ ரீசெண்டா உடல்நிலை பாதிக்கப்பட்டப்பதான் அந்த மூணாவது அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருக்கு. இந்த வயசுலயும் இவர் படத்துல நடிச்சதுனாலையும் பலவிதமான மனக்கவலையில இருந்ததுனாலதான் இப்ப அவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டது. இப்போ எல்லா சிகிச்சைகளும் நல்லபடியா முடிஞ்சு rajinikanth அவர்கள் வீடு திரும்பிட்டாரு. வீடு திரும்பிய rajinikanth அவர்கள் கண்ணீர் மல்க ரொம்பவே சோகமா தன்னுடைய ரசிகர்கள் கிட்ட பல விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. இதுல முதல் விஷயமா தான் உடல் நலம் பெற்று வர தனக்காக பிரார்த்தனை செய்த அத்தனை நல்வுள்ளங்களுக்கும் நன்றி அப்படின்னும் தன்னை வாழ வச்சிட்டு இருக்கிற தெய்வங்களான ரசிகர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சிருக்காரு. மேலும் தன்னுடைய உடல்நிலை பாதிப்புக்கு ஒரு காலகட்டத்துல தான் செய்த மிகப்பெரிய தவறுக்கு தான் இப்ப தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காரு. தவறான நண்பர்களோட பழகி குடிப்பழக்கத்துக்கும் புகைப்பழக்கத்துக்கும் அடிமையாகி அதனால இப்போ தன்னுடைய உடம்பே போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கவலையா தெரிவிச்சிருக்காரு. செய்த தவறுக்கு தண்டனையை கண்டிப்பா அனுபவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் தன்னுடைய உடல்நிலை இப்போ மோசமாயிட்டு போறதா சொல்லியிருக்காரு. தான் இப்போ தன்னுடைய உடல் ஆரோக்கியத்துல அதிகம் கவனம் செலுத்திட்டு வந்தோம், தன்னுடைய இருதயத்துல பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது பெரும் அதிர்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. முதல்ல மருத்துவர்கள் இந்த அதிர்ச்சியான விஷயத்தை சொல்லும் போது தன்னுடைய உயிரை பத்தி கவலைப்பட்டதை விட தன்னுடைய மனைவியை பத்தியும் தன்னுடைய மகள்களை பத்தியும் அதிக அளவுல கவலைப்பட்டதா சொல்லியிருக்காரு. மேலும் என்னுடைய உலகமே அவங்க தான் அப்படின்னும் என்னை விட அவங்க தான் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மருத்துவர்கள் வந்துட்டு தனக்கு எதை பத்தியாவது யோசிச்சு ஒரி பண்ணா இனி அது உங்க உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது இல்ல அப்படின்னு மருத்துவர்கள் அறிவுறுத்தி இருந்தாலும் தன்னை அறியாம மனசு ரொம்ப பாரமா இருக்கிறதா தெரிவிச்சிருக்காரு. மேலும் இனி எதுவும் நம்ம கையில இல்ல அப்படின்னும் தன்னுடைய பாரத்தை ஆண்டவன் மேல போட்டிருக்கிறதாகவும் இனி என்ன நடக்குதோ நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மேலும் தன்னுடைய உடல் ஆரோக்கியத்துக்காக தான் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிற கூலி படத்துடைய படப்பிடிப்புக்கு கொஞ்ச நாட்கள் கலந்து கொள்ள முடியாது அப்படின்னு முழுமையா உடல் நலம் பெற்றதுக்கு பிறகு அந்த படத்தை நடிச்சு கொடுத்துட்டு இனி என்னுடைய குடும்பத்தோட நேரம் செலவழிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி rajinikanth அவர்கள் மனம் முருகி ரொம்பவே உருக்கமா இந்த எல்லா விஷயத்தையும் தெரிவிச்சிருக்காரு. இப்போ அவர் பேசியிருக்கிற இந்த எல்லா விஷயங்களும் சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம அவருடைய ரசிகர்கள் எல்லாரும் நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க தலைவா, நாங்க இருக்கோம் அப்படின்னு அவங்களுடைய ஆதரவுகளை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அவர் பேசியிருக்கிற இந்த விஷயங்களை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.